நடுவானத்துல முப்பத்தாறாயிரம் அடி உயரத்துல ஃபிளைட் பறந்துட்டு இருக்கும்போது அதை இயக்கிட்டு இருந்த தலைமை விமானி, கோ பைலட், இந்த ரெண்டு விமானிகளும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிஷம் தூங்கியிருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த காரணத்தினால நடுவானத்துல ஃபிளைட் அப்படியே பாதை மாறி போயிருக்கு. ரொம்ப அதிர்ச்சியா இருக்க இந்த சம்பவம் நடந்திருக்குது இந்தோனேஷியால. அதாவது இந்தோனேஷியால ஒரு ஃபிளைட்ல ரெண்டு விமானிகளும் இருபத்தெட்டு நிமிஷம் தூங்குனதால அந்த ஃபிளைட் பாதை மாறி போன இந்த சம்பவம் தான் எல்லாருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி தென்கிழக்கு சுலவேசி மாகாணத்துல இருக்க கென்டாரி அப்படின்ற இடத்துல இருந்து இந்தோனேஷியாவோட தலைநகரான ஜகார்த்தாக்கு போகக்கூடிய Batik Air B T K six seven two three அப்படின்ற ஃபிளைட் கிளம்பியிருக்கு. இந்த ஃபிளைட்ல நூத்தி ஐம்பத்தி மூணு பயணிகள் கூடவே நாலு விமான பணிப்பெண்களும் பயணம் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்துல, அதாவது முப்பத்தி ஆறாயிரம் அடி உயரத்துல இந்த ஃபிளைட் பறந்துட்டு இருக்கும்போது தலைமை விமானி கோ பைலட் கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதை தொடர்ந்து அந்த ஃபிளைட்ல இருந்த கோ பைலட் தான் இந்த ஃபிளைட்டை இயக்கியிருக்காரு. ஆனா இதுல மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, ஒரு சில நிமிஷங்கள்ல கோ பைலட்டும் தூங்கிட்டாராம். அந்த நிமிஷம் தான் இந்த ஃபிளைட் வழி தவறி போயிருக்கு. இதை தொடர்ந்து விமான கட்டுப்பாட்டு அறை இந்த விமானத்தை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு முயற்சி பண்ணப்போ இந்த பக்கத்துல இருந்து எந்த விதமான பதிலுமே அவங்களுக்கு கிடைக்கலையா. ஆனா கரெக்டா முப்பது நிமிஷம் கழிச்சு விமான கட்டுப்பாட்டு அறைக்கு இந்த விமானத்துல இருந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதே நேரத்துல இந்த சம்பவம் தொடர்பா இந்தோனேஷியாவோட போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டிருக்க ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு வயசான ரெண்டு ஆண் விமானிகள் தான் இந்த பிளைட்டை இயக்கியிருக்காங்க. இந்த பிளைட் கிளம்பி கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிஷங்களுக்கு அப்புறமா இந்த ரெண்டு விமானிகளும் தூங்கிட்டதால இந்த பிளைட் பாதை மாதிரி பயணிச்சிருக்கு. ஆனா திடீர்னு கண் முழிச்சு பார்த்த கோ பைலட் தலைமை விமானியை கூப்பிட்டு விமானம் பாதை மாறி போயிட்டு இருக்கு அப்படின்னு இதை பத்தி தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த பிளைட் திரும்பவும் சரியான பாதைக்கே கொண்டு வரப்பட்டு ஜகார்த்தாக்கே திரும்ப போயிருக்கு. ஆரம்பத்துல விமான கட்டுப்பாட்டு அறையோட விமானிகளால தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் அது உண்மை இல்லை அப்படின்ற விஷயமே தெரிய வந்துச்சு. அதாவது அந்த பிளைட்டோட கோ பைலட்டுக்கு பிறந்த ஒரு மாசமே ஆன ரெட்டை குழந்தைங்க இருக்காங்க. இந்த ரெட்டை குழந்தைங்களை கவனிச்சுக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக இவரோட ஒய்ஃப்க்கு உதவி பண்ணணும்னு நைட்டு நிறைய முறை எழுந்திருக்க வேண்டி இருந்திருக்கு. அதனாலதான் அவரும் தூங்கியிருக்காரு. இந்த சம்பவம் பத்தி விசாரணை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.